இடஒதுக்கீடு கொடுப்பதிலே எனக்கு உடன்பாடு இல்லை என்று நம்முடைய மக்கள், உழைக்கிற மக்கள், கல்வி, இந்த இடஒதுக்கீட்டையே வேண்டாம் என்று சொல்லுகிற ஒருவர் தான் இந்திய நாட்டின் பிரதமராக இருக்கிறார். தயவு கூர்ந்து இதையெல்லாம் கருத்தில் கொள்ளுங்கள். தனிநபராக பார்க்க வேண்டாம், வேண்டாம். திருமாவளவன் ஆதரிக்கிற கொள்கை என்ன? திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கிற கொள்கை என்ன? ஏன் திமுக பாஜகவோடு போகவில்லை? என்ன கடினம் அவர்களுக்கு? என்ன பிரச்சனை? அண்ணா திமுகவால் பாஜகவோடு உறவாட முடியும் போது திமுகவால் பாஜக அப்படி உறவாடினால், நட்பு கொண்டாடினால் அவர்களுக்கு எந்த நெருக்கடியும் ஏற்படாதே. பொன்முடி அவர்கள் அமைச்சர் பதவியை இழக்க நேர்ந்திருக்காதே. செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு செல்ல வேண்டிய தேவை எழுந்திருக்காதே. இன்றைக்கு திமுகவுடைய முக்கிய புள்ளிகள் குறிவைத்து பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்கு ஆளாகும் நிலை ஏற்படாதே. இவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு அமைதியாக இருக்க விரும்பினால் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு நொடி போதாது. எனக்கு திருமாவளவன் வேண்டாம், கம்யூனிஸ்ட் கட்சிகள் வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாம் என்று தூக்கி எறிவதற்கு யாரும் இங்கே கட்டி போடவில்லை. காங்கிரசோடு கூட்டணி சேர்ந்தால்தான் திமுக இங்கே அரசியல் செய்ய முடியும் என்ற கட்டாயம் இல்லை. விடுதலை சிறுத்தைகளோடு உறவு வைத்தால்தான் திமுக தேர்தலில் வெற்றி பெறும் என்கிற கட்டாயம் இல்லை. ஆனால் ஏன் காங்கிரசோடும் கம்யூனிஸ்டுகளோடும் அண்ணன் தளபதி அவர்கள் இந்த உறவை வைத்திருக்கிறார், இந்த கூட்டணியை வைத்திருக்கிறார்? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்றே ஒன்றுதான், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கட்டி காப்பாற்றிய சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாக்க வேண்டும். அதற்கு கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகளும் அதிமுகவும் நமக்கு நட்பு இருக்க வேண்டும். இந்த அடிப்படையில் தான் அண்ணன் தளபதி அவர்கள் பாஜகவை முழு மூச்சாக எதிர்க்கிறார். நெருக்கடிகள் வந்தாலும் பரவாயில்லை, அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டாலும் பரவாயில்லை, நம்முடைய சட்ட மசோதாக்களை RN Ravi ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கவலை இல்லை, இந்த அரசுக்கு என்ன நெருக்கடிகளை தந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று துணிச்சலாக பாஜகவை எதிர்த்து நிற்பதற்கு காரணம் அவர்கள் சமூக நீதிக்கு எதிரானவர்கள், ஓபிசிக்கு எதிரானவர்கள், SC STக்கு எதிரானவர்கள், பெண்களுக்கு எதிரானவர்கள், கல்வி உரிமைக்கு எதிரானவர்கள், ஒட்டுமொத்தத்தில் நாட்டு மக்களுக்கு ஜனநாயகத்திற்கே எதிரானவர்கள் என்பதால் தான். அந்த வகையிலே தான் அண்ணன் தளபதி அவர்கள் துணிச்சலாக இந்த தேர்தல் களத்தை சந்திக்கிறார். எனவே இந்த களத்தில் தமிழ்நாடு முழுவதும் இரண்டு அணிகள் நம்மை எதிர்த்து விமர்சனம் செய்கிறார்கள். அதிமுகவை நீங்கள் போய் பிரச்சாரம், ஒரே ஒரு நபர் கூட பிஜேபி விமர்சிக்க மாட்டார்கள், மோடியை விமர்சிக்க மாட்டார்கள், மத்தியிலே ஆளுகிற ஆட்சி நிர்வாகத்தை பற்றி பேச மாட்டார்கள், சமூக நீதியை பற்றி பேச மாட்டார்கள். திமுகவையும் திமுக தலைவரையும் வசைபாடுவார்களே தவிர, குறை சொல்வார்களே தவிர, இந்த தேர்தல் நாடாளுமன்றத்திற்கான தேர்தல், சட்டமன்றத்திற்கான தேர்தல் அல்ல. இந்த தேர்தலில் பிரதமர் மோடியா அல்லது இந்தியா கூட்டணியின் தலைவர்களா, ராகுல் காந்தி உள்ளிட்ட தலைவர்களா, யார் நாட்டை ஆள வேண்டும் என்கிற கேள்விக்கான விடை காணும் தேர்தல் தான் இந்த தேர்தல். ஆனால் அதிமுக மேடையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் விமர்சிப்பதையே தங்கள் கடமையாக கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். எனவே அருமை தோழர்களே, இந்த தேர்தல் களத்தில் மோடியை விமர்சிக்காதவர்கள், பாஜகவை விமர்சிக்காதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதிரிகள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களின் விரோதிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். 40க்கு 40 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதிலே ஒன்றுதான் சிதம்பரம். நீங்கள் பானை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், ராகுல் காந்தி அவர்களின் ஆதரவை பெற்ற சின்னம். மறவாமல் பானை சின்னத்தை வாக்களியுங்கள்.
வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, நீங்கள் வாக்களிக்கக்கூடிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். ஆதரிக்க வேண்டும்.
அந்த போயிட்டு பார்த்து திறக்கணும், கார் வரும் டக்கு டக்குன்னு. அந்த சைடில் திறக்கிறதே இருக்கக்கூடாது டபக்குன்னு.
மாவட்டத்தை பானையில போடுதையா?